ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் ஆல்ரெடி சுண்டைக்காவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் எவ்வளோ மெடிஷ்னல் வேல்யூ இருக்குங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருந்தேங்க. இன்றைக்கி சுண்டைக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. நான் பறித்து வச்ச சுண்டைக்காய் எல்லாத்தையும் ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு ஒரு சின்ன உரலை வச்சு தட்டி இடித்து எடுத்துக்கிறேங்க. இடித்து வச்ச அந்த சுண்டைக்காவை ஒரு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போல் நான் போட்டு ஊற வச்சுக்கிறேங்க. அதுக்கு பிறகு நான் ஒரு ரெண்டு தக்காளியை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறேங்க. அதுக்கு பிறகு நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சோம்பு, சீரகம், கடுகு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுறேங்க. இது மூணும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேங்க. அந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுறேங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை எடுத்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுறேங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து அதில் ஊற்றுறேன். அந்த தக்காளியோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடணுங்க. அதுக்கு நான் வந்துட்டு கொஞ்சம் க அரிசி களைஞ்ச தண்ணியை வச்சு நல்லா வதக்கி விடுறேங்க. அந்த மசாலா வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அதுக்கு பிறகு நான் தட்டி வச்சுருந்த அந்த சுண்டைக்காய் எல்லாத்தையும் இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேங்க. எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நமக்கு தேவையான அளவு உப்பை இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துக்கிறேங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வந்து வந்ததுக்கு பிறகு அந்த கேப்பில் ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், சோம்பு சோம்பு இதை மட்டும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அந்த சுண்டைக்காய் வெந்து வந்ததுக்கு பிறகு அந்த பேஸ்ட்டை வந்து ஊற்றுறோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்ட பிறகு நமக்கு சுண்டைக்காய் தொக்கு ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye bye, take care.